மீனாட்சிக்கு பசியாத்த அஞ்சல ஒரு வாடகை தாய கொண்டு வராங்களாம் அத்தை. இப்பதான் ஸ்வேதா சொல்லுச்சு.
ஓ, ஏலகிரிக்கு மீனாட்சிய கொடுத்து அனுப்புன்னு நான் சொன்னதுக்கு இப்படி பதிலடி குடுக்கறாளா அவ?
பிரச்சனை நீங்க இல்ல அத்தை, நீங்க எனக்கு துணையா நிக்கிறது தான் அவங்களோட பிரச்சனை. எங்க மீனாட்சி என்னோட ஒட்டிப்பாளோன்னு என்கிட்ட இருந்து குழந்தைய பிரிக்க நினைக்கிற ஆளான்னு தெரியல. பால் கொடுக்கறது மட்டும்தான் என்கிட்ட இருக்க மீனாட்சியோட உறவு. அதை பிரிச்சுட்டா மொத்தமா அவ என்கிட்ட இருந்து விலகிடுவாள்ல, அப்படி நினைச்சுதான் ஏற்பாடு பண்றாக.
பண்ணட்டும் விடு முத்தழகு. இனி நம்ம தலை உருளாம தப்பிக்கும். நல்லது செய்யற நம்ம கிட்ட அவ நல்ல விதமா கூட நடந்துக்கிறது இல்ல. அவ குழந்தை அவ உரிமைன்னு நம்மள என்னவோ வேலைக்காரங்க மாதிரி நடத்துறா. அவ பெத்த குழந்தைக்கு சேவகம் செய்யறதுக்கு நமக்கும் என்ன தலையெழுத்தா? விடு முத்தழகு, நாம பாத்துக்கலாம். முத்தழகு, முத்தழகு, எதுக்குமா அழற? என்னம்மா மீனாட்சிக்கு பசியாத்த வேணான்னு அஞ்சலி சொல்லிடுவா நான் யோசிக்கிறேன். அவ எப்பவுமே மீனாட்சிய உன்கிட்ட விடமாட்டா முத்தழகு, அத நீ புரிஞ்சுக்கோ.
எனக்கு தெரியும் அத்தை, அவ போட்டிக்கு வந்தவளோட குழந்தைன்னு தெரியும். அவளால நான் அவமானப்படுறேன்னு புரியும். ஆனாலும் மீனாட்சி கிட்ட என் அன்பு மாறல அத்தை. அவளை அஞ்சல பொண்ணா பார்த்தா எனக்கு கோவமோ வெறுப்போ வரும். எனக்கு அது வரலையே. என் ரத்தத்தை கொடுத்து அவளை வளர்க்கறது வெறும் பசியாத்த மட்டும் இல்ல அத்தை. அவகிட்ட என்ன மீறி எனக்கு ஒரு அன்பு இருக்கு. அவங்க திட்டினாலும் யாரு என்ன சொன்னாலும் அதனாலதான் நான் அவ கூடவே இருக்கேன். அஞ்சல என்னை ஏசுறப்போ இவங்க கிட்ட கூட கோவமா பேசியிருக்கேன். ஆனா மீனாட்சி விஷயத்துல அஞ்சல என்னை என்ன செய்ய சொன்னாலும் நான் மீனாட்சிக்காக அத பொறுத்து ஏத்துப்பேன் அத்தை. அத்தை, நானே மீனாட்சியை வளர்க்குறேன் அத்தை.